உறவுகள் யாவருக்கும் வணக்கம்.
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 வணக்கம். ஏன்னா வணக்கங்கிறது ரொம்ப முக்கியம். மறுபடியும் மீண்டும் அதே ஊரணிக்கரை முக்கியமாக நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு புதுமுகத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. புதுமுகம் கிடையாது, நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்ச முகம்தான். இருந்தாலும் முதல் முதல்ல அவர் வந்து நம்மளோட இணைந்து வீடியோவுக்கு வந்திருக்கார்.
ஆமாம்,
அவர் யார், அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி அவரை குறித்து நம்ம சொல்ல போகிறோம். ரொம்ப கம்மியான வயதில், 18 வயதில் இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு எங்களோட சேர்ந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தில் சேர்ந்து பயணித்து கொண்டு இருக்கிறாரு. அவரை பற்றின ஒரு விஷயத்தை பரோஸ்கான் வந்து கேள்வி கேட்பாங்க, அவர் பதில் சொல்வார். என்ன பண்ணிகிட்ருக்காரு, சமூகத்தில் எப்படி ஒரு மாற்றங்களை அவர் நிகழ்த்துறதுக்கு அவர் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாரு, இப்போதைக்குன்னு என்ன கரண்ட்டில் அவர் எப்படி இருக்கார், இதெல்லாம் வந்து அவர் சொல்லுவார். அதனால் அந்த பேட்டியை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் மேக்ஸிமம். ஏன்னா இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதை நம்ம கண்டிப்பாக எல்லாருமே பண்ணி ஆகணும். இன்றைக்கி சுச்சுவேஷன் இல்லைன்னா மிஸ் ஆயிரும். நிறைய வந்து மிஸ்டேக் நடந்துக்கிட்டே இருக்குது. மாற்றங்கள் வேணும் அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாடல்ஸை நீங்கள் வந்து கவனிக்க தவறவே கூடாது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோ வெளியிடுறோம். அதனால் தம்பி பரோஸ் அவங்க வந்து பேட்டி எடுப்பாங்க. தம்பி யாருன்னு அவரே சொல்லுவார். ஸோ கொஞ்சம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மகிழ்ச்சி.
சொல்லுங்கள், உங்கள் பேர், நீங்கள் யாருங்கிறத நேயர்களுக்கு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாகிர் ஹுசேன். என்னுடைய ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பக்கத்தில் உள்ள இருவேலி அப்படின்ற கிராமம். நான் பசும்பொன் திரு முத்துராமலிங்கத்தேவர் நினைவு கல்லூரியில் 3ஆம் ஆண்டு அரசியல் அறிவியல் துறை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்
அரசியல் அறிவியல் துறை.
ஆமாம்,
சரி, எப்படி நீங்கள் RTI பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
முதல்ல அதாவது என்னுடைய சேவைகள் என்னுடைய ஊரில் என்னுடைய பகுதியில் சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஆப்பநாடு இளைஞர் மற்றும் விவசாயிகள் சபை மூலயமா நீர்நிலைகள் பாதுகாக்கிற சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி எங்கள் ஆப்பநாடு பகுதியை வந்து வளமாக்குறதுக்காக அந்த வளமாக்குற நோக்கில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ விமல் அப்படின்ற நபர் வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அப்போ ஆமாம், நம்ம TNRT கமிட்டியில் உள்ள ஒரு முக்கியமான நபர்.
அவர் நம்ம RTI குழுவில் உள்ள நண்பர். ஆ. ம்.
புதுக்கோட்டை விமல் தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து என்னைய கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அப்போ லாஸ்ட்டாக அவர் என்னைய பேசுகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் சாயல்குடி பகுதியில் வெள்ளம், மழை நிறைய பெஞ்சு வெள்ளம் வந்திருக்கு. வெள்ளம் வந்த நேரத்தில் ரொம்ப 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 ஆக்டிவாக எல்லாருமே இருந்தோம்.
இதெல்லாம் நடக்கிறது வந்து நீங்கள் காலேஜ் படிக்கும்போது தானா?
ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது.
ஃபஸ்ட் இயர் சேரும்போது. ஆ, ஓகே
ஆமாம், ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது வெள்ளம் வந்துருச்சு. அப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போல்லாம் ஃபயர் சர்வீஸ்க்கே நாங்கள் ஒரு 3 நாள் சாப்பாடு கொடுத்துருந்தோம்.
ஓகே.
ஓ,
ஆ,
அப்போ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த வெள்ளம்லாம் முடிஞ்சிரும்ல, முடிஞ்சு எல்லாமே சீரான பிறட்டு ஒரு நாள் கால் பண்ணுறாரு விமல் அண்ணன். கால் பண்ணி என்கிட்ட பேசுகிறாரு. அதாவது இந்திய அரசியலமைப்பை பற்றியும் இந்திய மக்களை பற்றியும் என்கிட்ட என்னென்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்றதெல்லாம் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு முதன் முதல்ல ஒரு வீடியோ அனுப்பி, அதாவது Common Man முருகேசனுடைய வீடியோ அனுப்பி பார்க்க சொல்கிறாரு.
அப்போ உங்களை ஃபஸ்ட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காரு அவர், உங்களை பற்றி உள்ள விசாரணை.
ஆமாம், ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருப்போம்.
ஆ ஓகே, பரவாயில்ல.
ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட் டைம் அவ்வளோ நேரம் தெரியாத ஆள்கிட்ட பேசுனதே அதுதான் ஃபஸ்ட்டு.
சரி,
ஓகே,
அதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்காரு.
ஆமாம், வீடியோஸ்லாம் அனுப்பி பார்க்க சொல்லிட்டு இருந்தார்.
ஆ.
அப்போ ஒன்று கூட நான் பார்த்ததில்ல. அப்போ அது ஒரு
உங்களோட நேர்மையை பாராட்டுறோம். இப்பவும் பாக்குறீங்களான்னு கேட்போம்.
அதை பார்க்காமலே இருந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் சரி பார்ப்போமேன்னு சொல்லி பார்க்க ஆரம்பித்தேன்.
ம்
அப்புறம் கூகுள் மீட் லிங்க்லாம் அனுப்பி விட்டு கலந்துக்கிற சொல்லுவாப்புல. அப்பயுமே ஒரு சில நாள் கலந்துக்கிட்டு வெளியே போயிடுவேன், ஒரு சில நாள் பார்ப்போம்னு சொல்லி பார்ப்பேன்.
ம்
அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிற ஆரம்பித்தேன்.
RTI பற்றி.
RTI பற்றி இல்லை, RTI ஆர்வலர்களை பற்றி தான் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ சரி. ஆ
அது வரைக்கும் RTன்ட்டு என்னென்னு தெரியாது.
இந்த யூனிட் யாரு,
ஓகே. ஆ
ஆமாம், அந்த மீட்டிங்கில் என்ன நடக்குது, எதை பற்றி
இவங்களோட இந்த கூட்டமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ ம்
பேசுகிறாங்க, அதுதான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் செசியில் வந்து 3 நாள் பயிற்சி முகாம் போடுறது மாதிரி பேசியிருந்தாங்க. அப்போ வந்து சொன்னார், நீங்களும் கலந்துக்கிறலாம் அப்படின்ட்டு. அப்போ முருகேசனுடைய இமெயில் ஐடிக்கு என்னுடைய டீட்டெயில்ஸ்லாம் அனுப்ப சொல்லியிருந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்னுடைய மெயில் ஐடியில் ஒரு மெயில் சென்ட் பண்ணியிருக்கேன்டா, அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு மெயில்.
முதல் மெயில் முருகேசனுக்கு.
ஆமாம் ஆமாம்.
நல்லது.
அப்போ அனுப்பியிருந்தப்போ மெயில் அனுப்பியாச்சு, என்னைய செலக்ட்லாம் பண்ணிட்டாங்க. ஏன்டா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கம்மியான வயசில் RTI ஆர்வலராக அந்த பயிற்சி முகாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தது நான் தான், மிகவும் குறைந்த வயசில்.
அப்போ உங்களுக்கு ஒரு 16 17.
அப்போ எனக்கு வந்து 17 தான்.
ஆ.
ஆமாம், 17 வயசு. அப்போ அப்ளை பண்ணியிருந்தோடனே எல்லாமே எடுத்துட்டாங்க. என்னை வந்து தேர்ந்தெடுத்த பிறட்டு மதுரை நத்தம் பக்கத்தில் இருக்கிற விஷயத்த வந்து லாஸ்ட் வரைக்கும் எனக்கு சொல்லலை.
ம்
பயிற்சி முகாம் நடக்கிறதுக்கு ஒரு லாஸ்ட் 2 டேஸ் முன்னாடி தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கே வந்து விசாரித்து முதல்ல எங்கள் வீட்டில் பேரண்ட் இல்லாமல் நான் வெளியே வந்த ஃபஸ்ட் டைமும் அதான்.
அது வரைக்கும் குழந்தையாவே இருந்திருக்கீங்க.
ஆ.
சூப்பர்.
ஆ
பொது நிகழ்ச்சிக்கு வரீங்க முத முத
ஆமாம்,
ஆ. ஊரை விட்டு வெளில வர்றது,
ஊரை விட்டு வெளியில் போயிருக்கேன்,
பேரண்ட் இல்லாம
தனியாக வர்றது, தனியாக வர்றது.
பேரண்ட் இல்லாமல் தனியாக வந்தது அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன்.
ஆஹா.
நத்தமுக்கு முன்னாடியே இறங்க வேண்டிய ஸ்டாப்பு போல்.
ம்
ஆனால் நான் நத்தமுக்கு போயிட்டேன். போயிட்டு கால் பண்ணுறேன். அப்போ முருகேசன் அண்ணன் தான் பேசுகிறாப்புல. அதுக்கு முன்னாடியே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்போ வரேன். அப்போ பஸ்ஸில் எனக்கு எங்கே வரணும் எங்கே இறங்கணும் எதுவுமே தெரியாது. ஆனாலும் ஒரு வழியாக அந்த கண்டக்டர் வந்து ஒரு நல்ல மனுஷனாக இருந்திருப்பார் போல். செசிக்கு போகணும், ஆனால் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். அவரே என்னை அந்த செசின்ற இடம் வந்து ஸ்டாப்பே கிடையாது, ஆனால் அந்த இடத்துல
ஸ்டாப்ல நிப்பாட்டி இறக்கி விட்டார்.
ம்
நிப்பாட்டி இறக்கி விட்டு போயிட்டாங்க. உள்ளே வரேன், எல்லாருமே உட்காந்துருக்குறாங்க.
ம் ம்
அதாவது வட்டமாக போட்டு செசி வளாகத்தில் உட்காந்துருக்குறாங்க.
ம்.
போன உடனே மைக்கை கொடுத்துட்டாங்க. நான் மைக்கில் பேசுனதே கிடையாது.
<laughs> ஆ.
போனோடனே மைக்கை கொடுத்து பேசுன உடனே என்ன பேசுனேன்னு தெரியல. ஆனால் நான் அந்த இடத்துல என்ன பேசுனேன்றது எனக்கு அந்த பேசி முடிச்ச பேர் தெரில. ஏன்டா அவன் என்னுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே சொன்னேன், நான் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கேன் எல்லாமே சொன்னேன்.
ஏதோ. ஆ.
அது எப்படி சொன்னேன்னு எனக்கு தெரில.
ஆஹா.
அந்த அளவுக்கு அது பேச்சு திறமை ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு.
ம்.
ஆனால் இதில் என்ன முக்கியமான விஷயம்டா, நான் வந்த நாள் வந்து எனக்கு செமஸ்டரோடி இன்டர்னல் எக்ஸாமு, அதை கட்டடிச்சு தான் வெளில வந்தேன்.
ம்.
இது எதுக்காக வந்துட்டா, விமல் அண்ணன் முன்னாடி சொல்லியிருந்தாரு, இல்லை நிறைய தெரிஞ்சுக்கிறலாம் ஆமாம், வாய்ப்பு
இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ம்.
வீட்டுக்கு தெரியுமா?
வீட்டுக்கு தெரிஞ்சு தான் வந்தேன்.
இன்டர்னல் கட் அடிச்சது தெரியுமா?
ஆமாம், காலேஜ்லேயே சொல்லிட்டு தான் வந்தேன்.
தெரியும். சரி, சூப்பர். ஆ.
அதாவது காலேஜில் எல்லார்ட்டையும் முழுசாக சொல்லலை, ஓரளவு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஒன்றை கற்றுக்கணும்னா ஒன்றை ஸ்டாப் பண்ணி வைக்க வேண்டிய தேவை இருந்துச்சு.
ஆமாம்,
ஆ,
ம்.
இன்டர்னல் தானே திரும்ப எழுதிக்கிறலாம்ல, அதனால அதாவது வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசு சொல்லுச்சு.
சூப்பர் சூப்பர். இது செலக்டிவாக நம்ம ஒரு 40 பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ணோம் அந்த வகுப்புக்கு.
ஓ.
யங்ஸ்டர்ஸாக செலக்ட் பண்ணி ஒரு 40 ஏஜுக்கு உள்ளே செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம RTI பயிற்சியாளர்களாக உருவாக்கணுங்கிறதுனால தான் அந்த நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம்.
ம் ம் ம்
அதில் தான் ஜாகிர் வந்து முத முத பங்கேற்று கொண்டார். அதை தான் பகிர்ந்துட்டுருக்காரு.
அப்போ என்னுடைய எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். அதாவது அது ஒரு 2 எக்ஸாம் நடந்து 3வது எக்ஸாம்லாம் நினைக்கிறேன்.
ம்.
ம்
லாங்குவேஜ் முடிஞ்சு மேஜரில் அதை கட்டாகி வந்துட்டேன். வந்துட்டு இப்போ அதாவது அந்த 40 பேர் அந்த இடத்துல இருந்தாங்க. 40 பேருக்கு மேலே தான் பயிற்சியாளர்கள்லாம் இருந்தாங்கல்ல.
மொத்தம் 62 பேர் இருந்தோம்.
ம்
எல்லாரோடையுமே ஃபஸ்ட்டு பழக்கமானேன். நான் யார் என்னன்றதை அந்த மிட் குழுவில் கூட்டமாக இருந்தப்பயே சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் என்னை எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருந்தவங்களுமே யாருன்னு ஒவ்வொரு ஆளுமா சொல்லும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் முத முதல்ல வெளியாட்களை ஒரு இடத்துல சந்திக்கிறேன். வெளியாட்களோட முத முத தங்குறேன்.
ம்
வெளியாட்கள்னு சொல்கிறதுமே தவறு, ஏன்டா அவ மிக மிக முக்கியமான சமூக ஆர்வலர்கள்ன்றது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
ம்.
உள்ளே போனோடனே ஆர்டின்டா அப்போ வரைக்கும் எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் அது ஒரு பயிற்சியாளருக்கான பயிற்சி வகுப்பு.
இல்லை, நான் பேசும்போது ஜாகிர்கிட்ட சொன்னேன், இது வந்து RTI வந்து இது வரைக்கும் எழுதியிருக்கீங்களா தம்பி அப்படின்னா, இல்லைண்ணே நான் அனுபவமே இல்லை அப்படின்னாப்புல. சரி ஓகே, RTI பிறர் கற்றுக் கொடுக்குற ஆர்வம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா, சமூக சேவை செய்கிறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால விமல் வந்து ரொம்ப இவரை குறித்து பரிந்துரை பண்ணார்.
ம்
அண்ணே சூப்பரான பையன், ஆல்ரெடி இப்போவே இந்த வயசுலேயே சமூகத்தின் மீது ரொம்ப காதல் கொண்ட பையன், நம்ம எப்படியாவது இதை செலக்ட் பண்ணி அவரை எடுத்துடணும்னு ரெக்கமெண்ட் பண்ணதே விமல் அவர்கள் தான் உண்மையில். அப்போ அதன் அடிப்படையில் தான் ஜாகிரை வந்து நம்ம கூப்பிட்டோம். உண்மையில் வந்த அந்த 3 நாளும் வந்து ரொம்ப அற்புதமாக வந்தது வரைக்கும் ஆத்தி இந்த மாதிரி டீமை நம்ம மிஸ் பண்ண பார்த்தோமே
ம். சரி, இப்போ உங்களோட பயணம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம், இப்போ அதாவது ஆர்டி வந்து அந்த 3 நாளில் 3வது நாள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்
முழுசாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்டா ஆர்டி வந்து மிகப்பெரிய தெரிஞ்சுக்கிற முடியாத சட்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியான சட்டம் தான்.
ம்.
சூப்பர்.
3 நாள்ல உங்களுக்கு முழுமையாவே உங்க கைக்கு.
ஆமாம்
ஆ ஆ.
இவர் பிறருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ட்ரெயின் ஆகிட்டார். ஏன்னா அப்படி தான் ட்ரெயின் பண்ணோம்.
ஆமாம், அந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
தெரிஞ்சுக்கிட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு, அதுதான் என்னுடைய அதாவது முக்கியமாக அந்த சர்டிஃபிகேட்டுக்காகவே வந்தேன்.
ம் ம் ம்.
சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி நான் ஸ்கூல் படிக்கும்போது எதுலேயுமே கலந்துக்கிட்டது கிடையாது. அதுக்கான வாய்ப்புகளும் கிடச்சது கிடையாது.
கிடைச்சதில்ல.
ஆ.
ஒரு கட்டுரை போட்டியில் கூட முதல் பரிசு எடுத்திருந்தேன். அதுக்கு பரிசே தரவே இல்லை. லாஸ்ட்டு வர நீ ஃபஸ்ட்டு ப்ரைஸுப்பா உனக்கு கிடைக்கும்பான்லாம் சொல்லியிருந்தாங்க, ஆனால் தரவே இல்லை. அதோட அதை நான் வெளியில் வந்து ஸ்கூல் தவிர்த்து வெளியில் வந்து நான் வாங்கின ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் வீட்டில் நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது. நான் நிறைய கோர்ஸ்லாம் முடிச்சுட்டேன்.
ம் ம்
காலேஜ் படிக்கும்போதே சிசிடிவிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஒரு ஸ்கீமில் முடித்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு ஸ்கீம் தனியாக இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தனியாக இருக்குன்றதே தெரிஞ்சுக்கிட்டது.
ம் ம் ம்.
இந்த RTIங்கிற உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஜாகிர் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான நிறைய விஷயங்களை வந்து அவர் அப்டேட் ஆகுறாரு. நிறைய அவர் தேடுதல் ஆரம்பிக்கிறாரு.
ஓகே.
அப்படின்னு அவருடைய பயணங்கள். அவர் RTIக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் சில விஷயங்கள் RTIயில் அவர் முன்னெடுத்தார். அந்த முதல் முதல்ல நீங்கள் RTI முன்னெடுத்த அந்த நிகழ்வுகள்,
அதாவது எனக்கு இந்த RTI பற்றி தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே எனக்கு அந்த செசியில் வச்சே தோணுனது என்னென்னா, அந்த எங்கள் ஊரில் வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான காரணம் என்னென்னா, என்னுடைய கிராமத்து வழியாக போகக்கூடிய ஓடை வாய்க்கால் இருக்குல்ல, அது வந்து போக போக சுருங்கியே வந்துடும், ஆக்கிரமிப்பு அதிகமாகி.
ஆக்கிரமிப்பு அதிகம்.
ஆனால் அது அதோடைய உண்மையான அளவு வந்து மிகப்பெரியது.
ஆஹா.
அது அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பை ஃபஸ்ட்டு எடுக்கணும் அப்படின்றது தான் எனக்கு வந்துச்சு. அந்த லாஸ்ட் நாளுமே எங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் இந்த ஓடையை பற்றி தான் முழுசாக எழுதியிருந்தேன்.
ஆஹா.
அது எனக்கு அந்த பேப்பரை திருத்துனது கூட ஜான் பிரிட்டோ அண்ணனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் கன்ஃபார்மாக தெரில.
ஆமாம்,
ம் ம் ம்.
அதில் தான் எனக்கு ஆனால் RTI பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஸ்டாம்ப்பு எப்படி இருக்கும் அதெல்லாம் அப்போ தெரிஞ்சுக்கிறல. அதுக்கப்புறம் வெளியே வந்து தான் கடைகளில் கேட்கும்போது கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப்லாம் வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய இருவெளி கிராமத்துக்கு எங்கள் விஏஓட்டையே சொல்லிவிட்டு உங்கள் இந்த விஏஓ ஆஃபீஸ்க்கு RTIயில் கலாய்வு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு
முதல் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஸ்ட்ரைட்டாக சிஎம் தான், ஆய்வு தான்.
சரி.
அப்போ எங்கள் விஏஓட்ட சொல்கிறேன். சொல்லிவிட்டு அவரே போடுன்னு சொல்லிடுறாரு. அவருடைய அனுமதி பெற்றே போடுறேன். போட்டு போட்ட அடுத்த நாளே அவர் டேட்டு கொடுத்து அனுப்பியிருக்கிறாப்புல. அது எனக்கு
RTI போட்டு மறுநாள் பெரிய அனுபவம்ல, அதனால தான் மாவட்ட பொறுப்பாளர் இருக்கார் இப்போ.
அப்படியே இப்படியெல்லாம் நடக்குது.
டேட்டு கொடுத்து அனுப்பினோடனே அதுக்கப்புறம் எனக்கு கைக்கு கிடைக்கிதுல, அப்போ தான் பார்க்குறேன். நான் மனு அனுப்புனதுக்கு அடுத்த நாள் அங்கே சைன் இருக்குது.
ம். பதில். ம்.
அங்கே எனக்கு பதில் அனுப்புனதில் சைனில் டேட் இருக்கும்ல,
ஓகே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
அதில் இருக்குது. அவரே என்னை கூப்பிட்டு போய் எங்கள் விஏஓ தான் முத முதல்ல எனக்கு கலாய்வு பண்ணுறதை கற்றுக் கொடுத்ததே.
ஆஹா.
அவர் தான் எனக்கு RTI first first அந்த எஃப்எம்பினா என்ன, ஆப்பதிவேடுனா என்ன, அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது அவர் தான்.
ம்.
அது மூலியமாக தான் கிராம நிர்வாக அலுவலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன பதிவேடுகள்லாம் இருக்குன்ட்டு அண்ணன் மூலியமாக கற்றுக்கிட்டாச்சு, நம்ம டீம் மூலியமாக கற்றுக்கிட்டாச்சு.
ப்ராக்டிக்கலாக இங்கே தான் உங்களுக்கு.
ஆமாம், ப்ராக்டிக்கலாக அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான்.
ஆ. ம்.
எப்படிலாம் வச்சு பார்க்கணும், நோட்டை எப்படிலாம் எந்த மாதிரி வைக்கணும், அதெல்லாம்.
எந்த ஆங்கில
எப்படி பிடிக்கணும்னு இருக்குல்ல, பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பர் தொட்டா பிஞ்சு போயிருவேன்.
இல்லை, ஆப்பதிவேடுனா முன் பேச்சில் என்ன இருக்கும், பின் பேச்சில் என்ன இருக்கும், இதை தான் கவனிக்கணும், இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எதுன்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பாரு.
ஆ. நான் போயில பேப்பரை பொண்ணு
ஆமாம், அது லேசாக நம்ம அவசரப்பட்டாலும் கையோட வந்துரும் பிச்சுக்கிட்டு.
ஆமாம்
ஏன்னா அது வந்து முத முத பேப்பர் தயாரிக்கப்பட்ட ஆண்டில் உருவானப்பட்ட அந்த பதிவேடுகள் எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் கலாய்வு பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னா, ஜன்னலெல்லாம் அடைச்சிட்டு தான் நாங்கள் கலாய்வு பண்ணோம். காத்தடிச்சா கிழிஞ்சிரும்னு பேப்பர், அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
சூப்பரா சொல்லுங்க.
அப்போ நீங்கள் வந்து ஓடையை நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா அதில்?
அதுக்கப்புறம் அந்த ஆக்கிரமிப்பு வந்து எங்கள் ஊரில் தெரியப்படுத்தியாச்சு.
ம்
தெரியப்படுத்தி அந்த ஆக்கிரமிப்பான இப்போ அதுக்கான வேலைகள் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஏன் மூலியமாக இல்லை, அது இன்னொருத்தர் மூலியமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்.
டேட்டாவை நீங்கள் கொடுத்துருக்கீங்க எடுத்து
டேட்டாவாக அவரே தான் அது விஏஓடி ஸ்ட்ரெயிட்டாக கலெக்ட் பண்ணி வாங்கினதான்.
Okay okay.
RTI போட்டு அந்த டேட்டாவை பார்த்து நீங்கள் அதை கலெக்ட் பண்ணி.
நீங்கள் அது பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருச்சா ஓடை பெருசாக தான் இருக்குது நம்ம அளவு?
அதாவது எங்கள் விஏஓட்டி நேரடியாக கேட்குறதானே ஃபஸ்ட்டு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம முதல் முதல்ல கலாய்வு பண்ண உடனே எனக்கு அதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாதுல்ல.
புரியுது, தெரியல. ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு அலுவலகமாக கலாய்வு பண்ண பண்ண தான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்.
அதிகமாக நான் பண்ண கலாய்வு வந்து ஊராட்சி அலுவலகங்கள் தான்.
Super super super.
அதுலேயும் முக்கியமாக தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூரில் குரங்கணி அப்படின்ற ஊரில்.
ஏரியா விட்டு ஏரியா போகிறதான் அவரோட வேலை அதிகமாக இருந்திருக்கு.
குரங்கணி மலைகள்லேயே நீங்கள்
குரங்கணி.
ஆமாம், அங்கே தான்.
அப்புறம் நம்ம நீங்கள் இங்கே போயிருக்கீங்க, நம்ம தயாளனுடைய ஊருக்கும் போயிருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு பக்கத்தில் எரணம்பட்டி ஊராட்சிக்கும் போயிருக்கேன்.
ஆமாம், சூப்பர் சூப்பர்.
குரங்கணி வந்து என்ன ஊராட்சின்னா கொட்டக்குடி ஊராட்சி.
ஊராட்சி.
கொட்டக்குடி ஊராட்சி. ஆமாம்.
ஓகே,
அது அந்த மலைகளில் போய் அந்த இயற்கையுடைய சூழல்லே வாழ்ந்து கலாய்வு பண்ணிட்டு வந்தோம்.
<laughs> சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எனக்கு இயற்கைன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பச்சை பசுமையாக இருக்கிறத பார்த்துட்டோம்னா அந்த இடத்த விட்டு எனக்கு வரவே மனசே இருக்காது. இன்னைக்கு காலையில் கூட வரும்போது திருவாடனையில் பனை பூத்து இருந்ததை பார்த்தேன். அந்த இடத்த நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணுச்சு தவிர அந்த இடத்த விட்டு நகலன்றே தோணலை.
சரி விடுங்க, அவர் பார்த்ததை வந்து அவர் அனுப்ப சொல்லி இந்த ஸ்க்ரீனில் கூட வச்சு விட்ருவோம். அதான் அவர் பார்த்துருக்காரு.
கண்டிப்பாக.
ஆமாம்,
சரி, அப்போ இப்போ தற்போதைய முன்னெடுப்புகள் என்ன?
இப்போ வந்து என்னென்னண்டா எனக்கு தெரிஞ்சதை ஃபுல்லாக எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
RTI நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள்
RTI மட்டும் இல்லாமல் எனக்கு என்னென்ன அரசு திட்டங்கள்லாம் தெரியுமோ அந்த அரசு திட்டங்களையும் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ம் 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 தெரியப்படுத்திட்டு விழிப்புணர்வு.
ஆமாம், விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ பொதுவாகவே வந்து இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு 13 மாவட்ட பொறுப்பாளர் ரொம்ப ஆக்டிவாக செயல்படுறவங்கள நம்ம செலக்ட் பண்ணோம்.
ம்
செலக்ட் பண்ணதுனா நம்ம ஜாகிர் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளராக நம்ம நியமிச்சிடலாம்.
ம் ம் ம்.
ஏன்னா யார் ஃபோன் பண்ணாலும் உடனே அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் சரி, இந்த சின்ன வயசுலேயே ஒரு அற்புதமான ஒரு இளைஞனாக இருக்கார்.
இப்போ நீங்கள் இப்போ ராமநாதபுர பொறுப்பாளர் நியமிச்சிட்டீங்க, நீங்கள் திருப்தியா நியமித்தவங்க எல்லாரும்?
கம்பல்சரி, கண்டிப்பாக வந்து அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம். சரியான முடிவு தான் நீங்கள் எடுத்தது.
சரியான முடிவு தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம அந்த மாநாடு நம்ம ஆகஸ்ட் 10 நடத்த போகிறோம்ல, அதில் ஸ்டேஜையுமே தலைவர் தான் அலங்கரிக்க போகிறார்.
ஆ ஆ. ம்.
ஏன்னா நம்ம டீம்லேயே உங்களை விடவும் அவர் தான் ரொம்ப
ஆமாம், வயசு கம்மியானவர்.
ஜூனியராக இருக்கார். அதனால வந்து அதற்கான முழு தகுதியும் பொறுப்பும் ஜாகிருக்கு இருக்குது அப்படின்னு நாங்கள் நம்பி தான் அந்த பொறுப்பை கொடுத்தோம். இது வரைக்கும் அந்த பொறுப்புக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக நடத்திட்டு போனீங்க ஜாகிர்.
ம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், மனதார உங்களை பாராட்டுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த எனக்கு இப்போ இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்டா, முத முதல்ல எப்படி பேசணுன்ற அந்த முறைகள் எல்லாமே கற்றுக் கொடுத்தது TNRTI committee தான்.
சூப்பர், மகிழ்ச்சி.
ஏன்டா எல்லாரோடையும் பழக பழக தான் எப்படிலாம் பேசலாம். ஒருத்தர்கிட்ட போய் தொடர்பு கொள்ளும்போது முறையாக, அதாவது எல்லாருமே எப்படி வேணாலும் பேசலாம், முறையாக பேசணும்னு ஒரு முறை இருக்குல்ல, அது வந்து TNRTI கமிட்டியில் ஒரு ஆள் நம்ம அண்ணங்க கூடலாம் சேர்ந்து பழகும்போது கற்றுக்கிட்டது தான்.
ஆமாம்,
அங்கே வந்து நான் இருந்த அவர் 3 நாளும் ஒரு 62 பேரோட தான் அவர் இருந்தார். ஒரு ஸ்மோக்கிங் கிடையாது, ஒரு ட்ரிங்க்ஸ் கிடையாது, ஒரு புதிய இப்படியும் வந்து ஒரு கட்டமைப்பு இருக்காங்கிறது அவரே ஆச்சரியப்பட்டிருப்பார் இல்லையா?
ம். ஆமாம், அந்த அளவு இருந்துச்சு.
ஒரு ஒழுக்கமான கூட்டமைப்பாக இருக்கும்.
ஆமாம்
நம்மளோட பெண்களும் இருந்தாங்க,
ஆ ஆ.
ஆமாம்,
அவங்க பெண்களும் நம்மளோட ஒரு 4 பேர் இருந்தாங்க. அப்படிங்கிற போது வந்து நம்மளை நம்பி ஒரு கூட்டம் இந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களே இப்படி அப்படிங்கிறத அவர் பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கு
முதன் முதல்ல வெளியில் பார்த்ததான் அவன்.
ம். சரி, இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்து RTI போட்டு விசாரிக்கிறாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
ம்.
இப்போ அந்த இளைஞர்கள் RTI பக்கமும் சமூக சேவை பக்கமும் வரலாமா? உங்களோட பார்வையில் என்ன?
ஆமாம், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன உங்களுக்கு? அதான்
இளைஞர்கள் தான் முக்கியமாகவே இந்த சமூக சேவைக்குள்ளே வர வேண்டிய ஒரு முக்கிய சூழலில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம்.
சூழலுக்குள் இருக்கிறோம்.
ஏண்டா இப்போ அண்ணனே இருக்கிறாப்புலண்டா அவருக்கு ஒரு 50 வயசு இருக்கலாம்.
நான் என்ன போச்சு போச்சு.
போய் சொல்றான், எனக்கு வயசு 44 தான், 6 வயசு கூட்டிட்டான்.
சரி,
அவர் தெரிஞ்சு தானே சொல்றாரு.
அண்ணனுக்கு 44 வயசு இருக்குண்டா இப்போ அவருக்குன்ற ஒரு குடும்பம் இருக்குது. எந்த விஷயத்துலையுமே நேரடியாக வந்து இறங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்தை தாண்டி அவர் வெளியே வரணும்டா அவர் குடும்பம் அந்த இடத்துல வந்து என்ன இருக்குது அப்படின்றது அவர் பார்த்துக்கிற வேண்டிய நிறைய வேலைகள் இருக்கும்.
பொறுப்புகள் அதிகம்.
பொறுப்புகள் மிக்க மனிதர்கள் தான் குடும்பஸ்தர்கள்.
ஆமாம்,
ஆனால் நம்மளுக்கு வந்து அப்படி இல்லை. நம்மளை பார்த்துக்கிறதுக்கு நம்ம குடும்பம் இருக்குது. ஆனால் நம்ம இந்த நாட்டை பார்த்துக்கிறதுக்கு வந்தோம்னா விவேகானந்தர் அதனால தான் 100 இளைஞர்களை தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு.
இளைஞர்களை
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்,
ம்
எக்ஸாக்ட்லி கரெக்ட், சூப்பர்.
இளைஞர்கள் வந்து நான் முத முதல்ல என்னுடைய வாய்ப்பை பயன்படுத்தி வந்தேன். இப்போ நிறைய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டேன். நிறைய இடத்துல எங்கே போனாலுமே எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை தவற விடுறதே கிடையாது. அப்படி விட்டேன்னா எனக்கு மனசு கேட்கவே செய்யாது.
நிச்சயமா, சூப்பர் சூப்பர்.
அதுலேயும் இந்த ஒரு தடவை இந்த மைக்கை வந்து பேசும்போது எங்கள் சின்ன பசங்கள்கிட்ட பேசுறதுக்காகவே மைக்கை வாங்கி வச்சுருக்கேன். மைக்கு ஒரு ஸ்பீக்கர் வாங்கி வச்சுருக்கேன்.
ம். ஆ ஆ.
அவங்களுக்கு ஒரு பேச்சு திறமை உருவாகலாம் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
ஆனால் அவங்க அந்த மைக்கை அவமதிக்கும் போது நம்மளுக்கு கோவம் வருது.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த மைக்கும் பிடிச்சி போச்சு.
ம்.
இயற்கை எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சோ அந்த அளவுக்கு இந்த மைக்கு பிடிச்சி போச்சு. ஏன்னா நம்மளுக்கு அந்த பேச்சாற்றல் வந்து வளர்ந்துருச்சு அல்லவா. அதனால் நம்மளுடைய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம இளைஞர்கள் தான் முக்கியமாக அந்த சமூகத்துக்கு பணியாற்ற நிறைய சேவைகள் செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கான கடமையே, அதாவது என்னைய பொறுத்தளவில் என்னுடைய கடவுள் என்னை படைத்தது இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய தான். எல்லாருமே நம்ம குடும்பத்தில் இப்போ சம்பாதிக்கிறோம்னா நம்மளுடைய பணத்தை வந்து மிச்சம் நம்மளுக்கு சேர்த்து வைக்கிறத விட சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சேர்த்து வச்சுப்பாங்க. ஆ ஆ.
அதாவது சேவை செய்யணும் அப்படின்ற மாதிரி. பணத்தால் மட்டும் சேவை செய்யணும்ன்ற அந்த ஒரு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை, சட்டம் திட்டம், எஸ்,
நம்ம சட்டத்தாலேயும் சேவை பண்ணலாம். நம்ம உடல் உழைப்பு இப்போ வரைக்கும் நான் என்னுடைய உடல் உழைப்பை தான் சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
உடல். ம் ம்.
சூப்பர் சூப்பர்
ஏன்டா என்கிட்ட கொடுக்குறதுக்கு காசு இல்லாட்டினாலுமே நம்ம சேவை செய்கிறோம் பார்த்தீங்களா. அதாவது நிறைய அறக்கட்டளைகளில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பசும்பொன் பசறை ரத்தான அறக்கட்டளை, இந்த மாதிரி எங்கள் சாயல்குடியில் மனிதம் ஜிஓபி அறக்கட்டளை, ஐஃபாவில் இருந்த ஆப்பநாடு இளைஞர் மற்றும் விவசாயிகள் சபை, இந்த மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, நிறைய அறக்கட்டளைகளோட சேர்ந்து எங்கே என்னை செய்ய செய்யணும்னு சொல்லி கூப்பிட்டாலும் போயிடுவேன்.
ம்.
இந்த இடத்துல நல்லது பண்ணுறப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டா வாப்பான்னு கூப்பிடவே தேவையில்லை. அந்த இடத்துல ஒரு நல்லது நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல போய் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாமே செஞ்சுருவேன்.
நடக்கிறது தெரிஞ்சாலே போயிடுவீங்க.
அதாவது உடல் உழைப்பையே தானமாக வழங்கிட்டு இருக்கிறோம்.
Okay, super super.
அப்படிப்பட்ட வயது தான் இந்த வயது. இந்த வயதை நம்ம கடந்துட்டோம்னா உடல் உழைப்பை கொடுக்க முடியாது.
அதுக்கப்புறம் பொறுப்புகள் வந்ததுக்கப்புறம் இதில் பயணிக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்மளோட இப்போ இணைஞ்சு நமக்காக சில விஷயங்களையும் அவரை பற்றிய விஷயங்களையும் சமூக சேவைகளை பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் மேன்மேலும் நிறையா சேவைகள் செய்யணும் அப்படின்னு நம்ம TNRTI committee சார்பாக வாழ்த்துறோம்.
வாழ்த்துறோம் ஜாகீர்.
மகிழ்ச்சி.
தைரியமாக பண்ணுங்கள் எல்லா விஷயங்களையும், பொறுமையோடையும் தைரியமாகவும் சேவை மனப்பான்மையோடையும் இதே மாதிரி தொடர்ந்து பயணிச்சுட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் வருஷம் கழித்து இன்னும் ஒரு பெரிய இடத்துல நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை நாங்களே பேட்டி எடுக்கிறோம்.
நாங்களே பேட்டி எடுக்கிறோம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
மீண்டும் சந்திக்கும் முறை நான் முருகேசன்.
நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
எல்லாருக்குமே நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். எல்லாருமே முதல்ல பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். ஏன்டா பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நிறைய நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். நல்லது பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணுன்றதை வந்து கேட்டுக்கிட்டு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, நன்றி.